அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த பதிவு. ஒருத்தருடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலுமே அந்த கஷ்டத்தை எதிர்கொள்ளுகின்ற சக்தி முருக வழிபாட்டுக்கு இருக்குங்க. அதனால தான் நம்முடைய கஷ்டங்கள் தீரணும்னு சொல்லிட்டு முருகனை போய் சரணடைஞ்சாலே போதும், நிச்சயம் நிவர்த்தி கிடைக்குங்கிறது ஆன்றோர்களுடைய வாக்கு. அப்படிப்பட்ட முருகனை நிறைய பேர் நம்ம வழிபாடு பண்ணுவோம். சில முருக பக்தர்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு மனக்குறை இருக்கும். எவ்வளவோ நாங்களும் வழிபடுறவங்க, கோவிலுக்கு போகிறோம், பரிகாரம் பண்ணுறோம், நாங்கள் வந்து விரதங்கள்லாம் இருக்கிறோம். கந்த சஷ்டிக்கு கூட இந்த விரதத்துக்கு நிறைய பேர் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு முருகனுக்காக விரதம் இருக்கிறாங்க. அப்படி விரதம் இருந்துட்டும் கூட எங்களுக்கு சில நேரம் வந்து இந்த கஷ்டம் மட்டும் தீரவே மாட்டேங்குது, ஏன் தான் முருகன் வந்து எங்களுக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாருன்னு அப்படின்னு நிறைய பேருக்கு மனசுக்குள்ளே சின்னதான ஒரு புலம்பல் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி நீங்களும் சொல்கிறவங்களா இருந்தால் நிச்சயமாக இந்த ஒரு பதிவு உங்களுக்காக தான். ஏன்னா முருகப்பெருமானை வந்து இவ்வளோ வழிபட்டும் ஒரு சோதனைகள் இப்படி நமக்கு வந்துட்டுருக்குன்னா, இந்த ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டை மட்டும் நீங்கள் மனமுருகி பக் மனசார பக்தியோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும். அதுவும் பதினோரே நாட்களில் உங்களுக்கான அதற்கான பதில் நிச்சயமாக கிடைக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் முருகப்பெருமானுடைய மிகச்சிறந்த ஒரு பக்தர், தீவிரமான ஒரு பக்தர், நல்லா எப்பயுமே முருகனை மட்டுமே தான் நம்ம வழிபடுறோம் அப்படின்னா முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். யார் ஒருத்தங்களுக்கு முருகப்பெருமான் ரொம்ப அதிகமான ஒரு சந்தோஷத்தை எல்லாம் கொடுத்து அவங்கள வந்து வாழ்க்கையில் ரொம்ப ஒரு நல்ல ஒரு உயர்வான இடத்துல வந்து வச்சு பார்க்கணும்னு முருகப்பெருமானே வந்து நம்மளை முடிவு செய்கிறாரோ அவங்களுக்கு தான் அதிகமான சோதனைகளை வாழ்க்கையில் கொடுப்பாராம். அவங்களுடைய மன உறுதி எப்படி இருக்குது, பக்தியினுடைய ஆழம் எப்படி இருக்குது, வைராக்கியம் எப்படி இருக்குது, அதை சோதிப்பதற்காக தான் முருகப்பெருமான் தன்னுடைய தீவிர பக்தர்களுக்கு முதல்ல அதிகப்படியான ஒரு சோதனைகளை கொடுத்து கஷ்டத்தை கொடுத்து அதுக்கப்புறமேட்டு அளவில்லாத அருளும் சந்தோஷத்தையுமே அவர் வந்து நமக்கு கொடுப்பதற்கான காரணம். நம்ம வந்து இது மாதிரி வழிபட்டுட்டு ச்சே என்னடா இது முருகன் நமக்கு எதுவுமே கொடுக்கலைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்முடைய வழிபாடுகளை பாதியில் நிப்பாட்டிடுறோம். அப்படி எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு நேரத்துலையும் நம்ம நிப்பாட்டவே கூடாதுங்க. ஒரு உயர்ந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம தகுதியானவங்களா நம்மளை மாற்றுவதற்காக தான் எவ்வளவு சோதனைகள் துன்பங்கள் வந்தாலுமே அந்த பக்தியில் வந்து விடாப்பிடியாக முருகா நீ மட்டும்தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகனுடைய திருவடியை விடாமல் உறுதியாக நம்ம பிடிச்சுக்கிட்டு முருகன் எந்த சுச்சுவேஷன்லையும் எந்த சூழலையுமே நம்மளை விட மாட்டார், நம்மளை காப்பாற்றுவாருன்னு சொல்லிட்டு உறுதியாக நீங்கள் நம்ம நம்புகிறோமா? அப்படி அந்த நம்பிக்கையை வந்து சோதிப்பதற்காக மட்டும்தான் முருகப்பெருமான் நமக்கு இப்படிப்பட்ட சோதனைகளை தருவாருங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இப்படிப்பட்ட கஷ்டத்துலேருந்து எங்களுக்கு என்ன எப்படி தான் நாங்கள் வெளியில் வர்றது, அதுக்கு எந்த ஒரு ஏதாச்சும் ஒரு வழி கிடைக்கணும்ல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தீராத ஒரு கஷ்டத்தில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்க முருகப்பெருமானை நினச்சி பதினோரு நாட்கள் காலையிலும் சரி மாலையிலும் சரி, இப்போ நமக்கு கந்தசஷ்டி விழா வேறு நமக்கு ஆரம்பிச்ச ஆரம்பிக்க போது இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் போயிட்டுருக்கு. நிறைய பேர் ஆறு நாட்கள் விரதம் இருப்பீங்க. இப்போ நீங்கள் இந்த பதிவுகளை எப்போ பார்த்தாலும் சரி தொடர்ந்து ஒரு பதினோரு நாட்கள் இந்த ஒரு மந்திரத்தை காலையிலும் மாலையிலுமே நீங்கள் உங்கள் வீட்டோட முருகன் படத்துக்கு முன்னாடி வச்சு ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு பதினோரு நாட்கள் பதினோரு முறை இந்த ஒரு மந்திரத்தை சொல்லணும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் சரி விடாமல் கண்டினியூஸாக, அதாவது இடையில பிரேக் இருக்கக்கூடாது. நிறைய பேர் நீங்கள் எங்கே ஊருக்கு போனாலும் சரி, எந்த எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் சரி, நிச்சயமாக முருகன் படமும் இருக்கும், நமக்கு முருகன் கோவில் கூட இருக்கும். அந்த இடத்துல இருந்து நீங்கள் இந்த ஒரு வழிபாட்டை வந்து பதினோரு நாட்கள் செய்யணும். இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எளிமையான ஒரு மந்திரம் தாங்க. இந்த மந்திரத்தை நம்ம பதினோரு முறை நம்ம சொல்லி முருகனை வழிபட்டாலே போதும், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட துன்பங்களும் துயரங்களும் நீங்குங்கிற ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓ முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. இதுதாங்க இந்த மந்திரம். எவ்வளவு துன்பங்கள் துயரங்கள் இருந்தாலுமே முருகனை ஆத்மார்த்தமாக வணங்கி வேண்டி பதினோரு நாட்கள் பதினோரு முறை இந்த மந்திரத்தை காலையும் மாலையும் இந்த ரெண்டு நேரமுமே நம்ம வீட்டில் தீபம் ஏற்றிட்டு இல்லாட்டி கோவிலில் நீங்கள் உட்காந்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் பாராயணம் பண்ணுறப்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் விலகும். நீங்கள் எதற்காக நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட எந்த கஷ்டம் தீரணும்னு நீங்கள் நினச்சி வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். நீங்கள் இழந்த சந்தோஷங்கள், இழந்த விஷயங்கள் என்னவா இருந்தாலுமே மீண்டும் கிடைக்கும். நினச்ச காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு நன்மைகள் வந்து இந்த மந்திரத்தினால் அவ்வளோ சொல்ல முடியாத அளவுக்கு அதிகமான ஒரு நன்மைகள் நிச்சயமாக முருகன் அருளாலே நமக்கு கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு மந்திரத்தை முருகனை மட்டும் ஆத்மார்த்தமாக வணங்கி வேண்டி நிச்சயம் நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்கள், அந்த கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறது எல்லாமே முருகனுடைய அனுகிரகத்தாலே நடக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்க, என்றைக்குமே உங்களுக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவ அப்படின்னு அற்புதமான முருக மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் முருகனுடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.